தேவ பர்வத தண்டையிலே தேவனால் வழிநடத்தப்பட்ட இறைமக்கள் இரைஞ்சலர் இன்னலில்லாது இளைப்பாறினரே. இறைதாசனோ அன்பிற்கினிய அம்மானவன் வருகையால் கண்டுளம் களிப்பாகி முன் சென்று முத்தம் செய்து தேக செய்தி விசாரித்து முந்தன் முன்னின்று சத்துருக்களை கலைந்ததை எண்ணி துதித்தனரே. அந்தோ அவ்வோன் மனைக்கிழத்தியோடு வருகை புரிந்த தனைய நிறுவரை முத்தமிட்டு சர்வாங்க பலிகளை இட்டு சர்வேசுரனை தொழுதுண்டு மகிழ்ந்தனரே. பின்னை தினம் நியாயம் பெற வந்தோரை விசாரிக்க துவங்கிய தாசனை அத்தமன பரியந்தம் விசாரித்தோனை அம்மானவன் கண்ணோக்கினனே. களைப்பெழுவாது வழுவா வார்த்தை அருள ஆலோசனை அளித்திட அம்மான் அளித்த ஆலோசனை அருமையாய் தோன்றிட அவ்வண்ணமே தாசனுமே செயலாற்றிட அரிய பெரிய நியாயப்பிழை தாசன் முன் கொணர்ந்தனரே. அவ்வோனும் அருமையாய் தீர்த்தனனே. சீனாய் மாமலை மீதினில் தாசன் ஆதிபரன் அன்பிற்கிணங்கி ஏறிட இறையோன் இறைமக்கட்காய் மொழிந்த வாக்கு வல்ல மொழியோவெனில், எகிப்தியர்க்கெதிரான நிர்தூளியை கண்டீரே, என் அண்டையிலே சேர்த்தணைத்ததை கண்டீரே, அன்பன் யான் அணைத்தருளின வாக்கினை வழுவாது கைக்கொள்வீர்களாகில் நீவீர் யாவரும் என்றன் சொந்த சம்பத்தே, ஆச்சாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமே, மேதினி யாவும் எனதே என உரைத்திட இறைமக்கள் சூழ எல்லை மானம் விடுத்து மலையில் ஏறாதவாறு அடிவாரத்தை தொடாதவாறு எச்சரிக்கையும் விடுத்தாரே. கர்த்தர் கற்பித்தவைகளை கற்றவன் கள்ளமில்லாது கற்பித்தனனே. சபை சேகரத்தார் ஏகமாய் பின்பற்றுவோம் என ஆமோதித்திட கார்மேகத்தில் காண வருவேன் என்ற கர்த்தருக்காய் யாவரையும் பரிசுத்தப்படுத்திட அவ்வவர் வஸ்திரங்களை தோய்த்திட மூன்றாம் நாளுக்காய் ஆயத்தப்பட தாசன் சபையார் முன் குளிர்மொழி சபையேற்றினனே. வைகறை பொழுதில் வானேறு முழக்கங்களினூடே மின்னல்களோடு கார்மேகமும் உதயமாகிட மா பலமுள் காகாங்கி தொனித்ததே. இறைமக்களோ நடுங்கிட தேவனை தரிசிக்க பாளையத்திலிருந்து மலையடிவாரத்தில் நின்றிட ஆதிபரன் அக்கினியில் இறங்கிட மாபெரும் புகைக்காடு எழும்பிட மலை மிகவும் அதிர்ந்திட மா பலமுள் காகாங்கி தொனியினூடே தாசன் பேசிட தற்பரன் திருவாய் மலர்ந்தருளினாரே. தொழுதகைக்குரிய இறையோன் இஸ்ரவேலருக்கு அருளிய வழுவா நெறியுடை வார்த்தைகளோவெனில், அடிமைத்தன இல்லம் விடுத்து விடுதலை பண்ணினவர் நானே. உனக்காய் விக்கிரகம் உருவாக்குவதும் வீணே. அக்கிரமங்களை காண்பேனேயாகில் தலைமுறையினரிடத்தில் விசாரிப்பேனே. கற்பனைகளை கைக்கொள்வீர்களேயாகில் 1000 தலைமுறையாய் இரக்கம் செய்வேனே. என் நாமம் வீணிலே வழங்கப்படுமேயாகில் தண்டியாமல் விடேனே. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பீராக. ஈன்றாரை கனம் பண்ணுவீராக. கொலை களவு விபச்சாரம் புரியாதிருப்பீராக. பொய் சாட்சி சொல்லாதிருப்பீராக. பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பீராக. வானேறு இடிமுழக்கங்களினூடே மின்னல்களையும் காகாங்கி ஒளியையும் மலை புகைகிறதையும் கண்ட இறைமக்கள், தேவனுடைய தாசனே, நீர் பேசும், நாங்கள் கேட்போம். தேவன் பேசாதிருப்பாராக, அல்லதேல் மடிந்திடுவோம் என இறைமக்கள் அபய ஒலி எழுப்பினரே. உளியிடா வெட்டாத கல்லுகளால் பலிபீடம் அமைத்து பலிகளை படைத்திடுவீர் என பரம கருத்தன் பணித்தாரே. இறையோன் இறைமக்களுக்காற்றிய பிரமாணங்களை தாசன் மோசே ஜனங்கள் முன் முன்னுரைத்திட சபையார் ஏகமாய் ஏகமனதாய் ஏகரூபன் அருளின எல்லா பிரமாணங்களின்படியே செய்வோம் என பிரதிமொழி உரைத்தனரே. தாசனோ ஏட்டில் இழைத்து கோத்திர எண்ணிக்கையின்படி 12 தூண்களை நிறுத்தி வைத்து சர்வாங்க தகன பலிகளை இட்டு குருதியுள் கலமெடுத்து பலிபீடமதில் தெளித்து உடன்படிக்கை ஏடெடுத்து வாசித்து இறைமக்கள் விடுத்த உறுதி சொல்லினூடே தாசர்கள் இருவருடனே மூப்பர்கள் எழுவர் எழுந்துடன் சென்று மலையில் எழும்பிய தேவனை தரிசித்து தொழுதனரே. தாசன் மோசே ஊரும் ஆரோன் விடுத்து யோசுவா எனும் பாலனுடன் சீனாய் உச்சிமலை ஏறி பின் யோசுவா விடுத்து மோசே தனித்து சென்று வாரி வாகங்களினூடே பிரவேசித்து அந்தி சந்தி என நாற்பான் தினம் மலையில் தேவனுடன் தரித்திருந்தனனே. வேதத்தின் மகத்துவந்தனை நிலைநாட்ட வேதத்தின் வெளிச்சத்தில் நடக்க ஆவலுற்றேன். அனுதினமும் அவ்வழி நடந்து மனம் களிப்புற்றேன். அவ்வழி நடவாத மாந்தர் கண்டுளம் கவலையுற்றேன். முற்பிதாக்கள் விசுவாச பாதை கண்டு வியப்புற்றேன். அந்தபடி நானும் கர்த்தர் கரம் பற்றி நடக்க பெரும் பேறு பெற்றேன்.
இவ்வண்ணம் கர்த்தரின் கலத்தில் நான் ஆமேன்.